அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமிக்கு மாசி திருவிழா கோலாகலமாக தொடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த திருச்செந்தூரில் எந்த ஒரு விழாவாக இருந்தாலுமே ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அந்த வகையில் இந்த மாசி மகம் திருவிழா திருச்செந்தூர் சுப்பிரமணியர் கோவிலில் இன்று கொடியேற்றத்தோடு தொடங்கியிருக்கு. 12 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான 10வது நாள் திருவிழா 23ஆம் தேதி தேரோட்டத்தோடு நடைபெற இருக்கு. இது பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே அறுபடை வீடுகளில் நடக்கக்கூடிய விழாக்களில் இந்த திருச்செந்தூர் இரண்டாம் படை வீட்டில் நடக்கக்கூடிய விழாக்கள் தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த மாசி திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக தொடங்கியிருக்கு. இந்த வீடியோவில் நாம் திருச்செந்தூர் மாசி திருவிழா மட்டும் இல்லாமல் திருச்செந்தூரில் ஏராளமான ஆச்சரியங்கள் இருக்குங்க. நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய நாள்தோறும் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் இன்னும் அதிகமான ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிரம்பிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு நீங்கள் போன அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குறிப்பிட்டு நீங்கள் எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் சரி, திருச்செந்தூர் போய் வழிபட்டுட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அந்த முருகப்பெருமானை வழிபடும்போது கடற்கரையில் கால்களை நினைத்துட்டு அதுக்கப்புறம் போய் வழிபட்டோம் அப்படின்னாலே போதும், நமக்கு எப்படிப்பட்ட தோஷம் இருந்தாலும் நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் உங்களுக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியர் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா என்ற சில வாசகங்களை பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அற்புதத்தை நிகழ்த்துவார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் போற்றப்படுவது இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் தான். இங்கே ஆண்டுதோறுமே நிறைய விழாக்கள் நடந்து வரதை நம்ம பார்த்துட்ருக்கோம். மாசி மாதத்தில் நடைபெறக்கூடிய திருவிழா தேரோட்டத்தோட 12 நாள் ரொம்ப வெகு விமர்சையாக நடக்கும். தினசரி அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் இங்கு சுவாமி அம்பாள் எழுந்தருளி திருவீதி உலா வரக்கூடிய காட்சி பார்ப்பதற்கே கண்கோடி வேண்டும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். மாசி மாதம் பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் கூடி வரக்கூடிய நாளில் தேரோட்டம் நடக்கும். கைலை மலையணைய செந்திற்பதி வாழ்வே அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, திருச்செந்தூரில் வாழ்கிறது கைலாய வாழ்வுக்கு சமமானது அப்படின்னு அருணகிரியாரால் போற்றப்பட்டு புகழப்படக்கூடியது தான் இந்த திருச்செந்தூர் கோவில் அப்படின்னு சொல்லலாம். அப்படி புகழ்பெற்ற திருச்செந்தூரில் மாசி திருவிழாவில் முருகப்பெருமானை தரிசனம் செய்வது மனதுக்கு நிம்மதியும் நிறைவையும் தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகளில் இந்த திருச்செந்தூர் மட்டும் கடற்கரையிலும், மற்ற 5 கோவில்களாக அமைந்திருக்கக்கூடியது குன்றின் மீது அமைந்திருக்கக்கூடிய கோவில்களும் அப்படின்னு சொல்லலாம். 157 அடி உயரம் கொண்ட இந்த கோவிலினுடைய கோபுரம் 9 தளங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குங்க. முருகப்பெருமான் சூரனை ஆட்கொண்ட பிறகு தன்னுடைய வெற்றிக்கு நன்றி செலுத்தும் விதமாக சிவ பூஜை செய்தார் அப்படிங்கிற ஒரு அற்புதமெல்லாம் இந்த கோவிலில் தான் இருக்குது. நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா இது போன்ற சிறு சிறு விஷயங்கள்லாம் கவனித்து பாருங்கள். அதாவது சிவ பூஜை அப்படிங்கிறது இங்கு செய்யப்பட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் பஞ்சலிங்கங்கள் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பஞ்சலிங்கங்கள் முருகப்பெருமானுடைய கருவறைக்கு பின்புறமாக இருக்கிறது என்றும், அங்கு சாதாரண மனிதர்களால் பூஜை செய்யப்படாது, அந்த முருகப்பெருமானே வந்து அந்த லிங்கங்களுக்கு பூஜை செய்வார் என்பதெல்லாம் எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம். இன்றைக்கும் அதெல்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த கோலத்திலேயே முருகன் வலக்கையில் தாமரை மலரோடு அருள்பாலிக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். தலையில் சிவயோகி போல ஜடா மகுடமும் தரித்திருப்பார். இவருக்கு இடது பின்புற சுவற்றில் ஒரு சிவலிங்கம் இருக்கும். இவருக்கு முதல் தீபாராதனையை காட்டிய பின்பே முருகப்பெருமானுக்கு தீபாராதனை நடக்கும். இந்த ஆலயத்தில் ஆவணி திருவிழா, ஐப்பசி திருவிழா, இந்த ஐப்பசி மாத கந்த சஷ்டி திருவிழா, மாசி திருவிழா அப்படின்னு எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கும். மாசி மாத திருவிழாவில் பெரிய தேரில் சுவாமியும் தெய்வானையும் வலம் வருவதை நம்மளால் பார்க்க முடியும். இதற்கு ஏராளமான பக்தர்கள் இந்த விழாவில் வந்து கலந்துக்குவாங்க. இந்த ஆண்டு மாசி திருவிழா புதன்கிழமை கோலாகலமாக தொடங்கி இருக்கு. இதையொட்டி அதிகாலை 1 மணிக்கு நடை திறக்கப்பட்டிருக்கு. அதிகாலை 1:30 மணிக்கு விஸ்வரூபம், 2 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம் நடந்திருக்கு. இதனைத் தொடர்ந்து 4:30 மணிக்கு திருக்கோவிலில் செப்பு கொடிமரத்தில் திருவிழா கொடியேற்றம் சிறப்போடு கொடியேற்றப்பட்டு அபிஷேகம் தீபாராதனை நடந்திருக்கு. அப்போது கூடியிருந்த பக்தர்கள் கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை சொல்லி முழக்கமிட்டு அந்த முருகப்பெருமானை வழிபட்டிருக்காங்க. முக்கிய நிகழ்ச்சியாக 5ஆம் திருநாளான பிப்ரவரி 18ஆம் தேதியில் மேலக்கோவிலில் இரவு 7:30 மணிக்கு குடவருவாயில் தீபாராதனையும், 20ஆம் தேதி அதிகாலை 4:30 மணிக்கு அருள்மிகு சண்முக பெருமானின் உருகு சட்டசேவை நிகழ்ச்சியும் நடைபெறும். தொடர்ந்து 8:45 மணிக்கு ஆறுமுக பெருமான் வெட்டிவேர் சப்பரத்தில் பக்த பெருமக்களுக்கு ஏற்ற தரிசனம் அருளி பிள்ளையன் கட்டளை மண்டபத்தை வந்து சேருவார். இங்கு சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், தீபாராதனை நடக்கும். மாலை 4:30 மணிக்கு சுவாமி சிவன் அம்சத்தில் தங்க சப்பரத்தின் மீது சிவப்பு சாந்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி காலை சுவாமி பிரம்மா அம்சத்தில் பெரிய வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி திருவீதி உலா வலம் வந்து மேலக்கோவிலில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், சிறப்பு தீபாராதனை நடக்கும். முற்பகல் 11 மணிக்கு சுவாமி விஷ்ணு அம்சத்தில் பச்சை கடைசல் சப்பரத்தில் பச்சை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து திருக்கோவில் சேருவார். பிப்ரவரி 28ஆம் தேதி சுவாமி தங்க கைலாய பர்வத வாகனத்திலும் அம்மன் வெள்ளி கமல வாகனத்திலும் எழுந்தருளுவாங்க. 10ஆம் திருநாளான பிப்ரவரி 23ஆம் தேதி சிகர நிகழ்ச்சியான தேரோட்டம் நடக்கும். காலை 6:30 மணிக்கு விநாயகர் சுவாமி அம்பாள் தனித்தனி தேர்களில் ரத வீதியில் வலம் வந்து அருள்பாலிக்கிறாங்க. பிப்ரவரி 24ஆம் தேதி இரவு தெப்ப திருவிழாவும் மறுநாள் 12ஆம் தேதி திருநாளோடு விழா நிறைவு பெறுகிறது என்று சொல்லலாம். இப்படி முருகப்பெருமானுக்கான திருச்செந்தூரில் இந்த மாசி திருவிழா ரொம்ப கோலாகலமாக தொடங்கி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு 11ஆம் திருநாள் 24ஆம் தேதி தெப்ப திருவிழாவும் நடக்கும். அன்று இரவு 10:30 மணிக்கு மேலே சுவாமியும் அம்பாளும் 11 முறை தெப்பத்தில் சுற்றக்கூடிய தெப்ப உற்சவம் நடக்கும். இதையெல்லாம் நம்ம கலந்து கொண்டு பார்த்தோம் அப்படின்னா அது மிக பெரும் புண்ணியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி சிறப்பான அபிஷேக அலங்காரத்தோடு முருகப்பெருமானுக்கு தீபாராதனைகள் நிரம்பிய இந்த மாசி திருவிழா நடந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசி திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு முருகப்பெருமானை தரிசனம் செய்யறதுக்காக காத்து கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் சுமார் 12 நாட்கள் நடக்கக்கூடிய இந்த ஒவ்வொரு நாளுமே திருவிழா கோலமாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் திருச்செந்தூரில் இப்படி மாசி திருவிழா நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லலாம். நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை பார்த்து வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடக்கூடிய திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். இங்கு இரண்டு மூலவர்களில் கருவறையில் இருக்கக்கூடிய பாலசுப்பிரமணியர் சுவாமி தனியாக இருக்கிறாரு. சண்முகர் வள்ளி தெய்வானையோடு எழுந்தருளி இருக்காரு. சூரசம்ஹாரம் முடிந்ததும் சிவபூஜை அபிஷேகத்துக்காக தன்னுடைய கைவேலினால முருகன் நாழிக்கிணறு ஏற்படுத்தி இருக்காரு. நாழிக்கிணறு தண்ணீர் நோய்களை தீர்க்கும் குணமுடையது. திருச்செந்தூரில் வீரவாகு தேவர் காவல் தெய்வமாக இருக்காரு. இதனால இந்த தலத்துக்கு வீரவாகு பட்டினம் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கு. திருச்செந்தூர் தலத்தில் தினமும் வீரவாகு தேவருக்கு பூஜை நடத்தப்பட்ட பிறகுதான் மூலவருக்கு பூஜை நடத்துவது வழக்கம். மூலவர் பாலசுப்பிரமணியருக்கு தினமும் தூய வெள்ளை நிற ஆடையை அணிவிக்கிறாங்க. சண்முகருக்கு சிறப்பு பச்சை நிற ஆடைகள் அணிவிக்கப்படுது. மூலவருக்கு பின்புறம் சுரங்க அறை இருக்கும். ரூபாய் 5 கட்டணம் செலுத்தி உள்ளே சென்றால் முருகன் பூஜித்த பஞ்சலிங்கங்களை காண முடியும். இந்த அறைக்கு பாம்பறை அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. இப்படி முருகப்பெருமானுடைய திருச்செந்தூர் கோவிலில் ஆச்சரியங்கள் நிரம்பிய விஷயங்கள் நிறைய இருக்குது.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் திருச்செந்தூர் முருகன் கோவில் பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.